நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம விஜய் மேலே ஆசைப்பட்டது கூட தப்பு கிடையாதுங்க. ஆனால் நம்ம விஜயை அடையணுன்றதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமாக இந்த ரேணுகா பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக நம்ம வெண்பாவோட சூழ்ச்சினால நம்ம மல்லிக்கு இந்த ஒரு உண்மையை வந்துட்டு எப்படியாச்சும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் நம்ம மல்லி வந்துட்டு நம்ம விஜயை சாப்பிட கூப்பிட்ட தருணத்தில் கண்டிப்பாக நான் வந்துடுறேன், எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படின்ற பதிலை கொடுத்த நம்ம விஜய் இப்போ ஏன் இந்த ஒரு இரவு வந்துட்டு போகலைன்னு நம்ம மல்லிக்கு ரொம்பவே வந்துட்டு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் இந்த ரேணுகா இந்த ஒரு இரவை வந்துட்டு நமக்கு சாதகமாக ஆக்கிக்கணும், எப்படியாச்சும் மல்லியோட மனசுக்குள்ளே ஒரு கேப் வரைக்கணும், மல்லி கிட்டேருந்து விஜயை வந்துட்டு மொத்தமாகவே பிரிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தாங்க இவ்வளோ கீழ்த்தரமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்களான்னு, மல்லி உனக்கு ஒன்று தெரியுமா, விஜய் வந்துட்டு நைட் என்கிட்டேருந்து எங்கேயுமே போகல, என் கூடவே படுத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பதிலை வந்துட்டு இந்த ரேணுகா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லியோட மனசுக்குள்ளே ஆயிரம் கேள்விக்கு வந்துட்டு பதில் தெரியாமல் தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு நம்ம வெண்பா தாங்க கிளியர் பண்ணணும். ஏன்னா நம்ம வெண்பாவோட சூழ்ச்சியில் வசமாக கூடிய சீக்கிரத்தில் சிக்க போகிறது இந்த ரேணுகா தாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம அன்னபூர்ணியமாக மல்லிக்கிட்ட வந்துட்டு எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க, இங்கே பாரு புள்ள, ஒரு மரம் வந்துட்டு வளர்கிறதுக்கு எப்பவுமே நீ வந்துட்டு உறுதுணையே இருக்காத, வேரோடே வந்துட்டு அடிமட்டத்தோட பிடுங்கி எரிஞ்சிரு, இல்லைன்னா அது வந்துட்டு உன் கழுத்தை தான் பிடிக்கும். ஆரம்பத்தில் உன் காலு கீழே வந்துட்டு இருந்தவன் இப்போ உன் கழுத்தை நெரிக்கிறதுக்கும் தயாராகிடுவான் இந்த விஜய். அவனை மட்டும் நீ நம்பாத. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீ மட்டும்தான் நினச்சிட்டு இருக்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அது சந்தேகமாக தான் இருக்குது. அந்த ஒரு சந்தேகத்தை வந்துட்டு நீ கன்ஃபார்மே பண்ணிடணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நீ விட்டு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்படி ஒரு முற்றுப்புள்ளி மட்டும் வச்சுக்காதன்னு நம்ம அண்ணன் பொண்ணு ரொம்பவே ஆணித்தனமாக சொல்கிறாங்க. நம்ம கதிரேசன் வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு நம்ம விஜய் கிட்ட இந்த ஒரு பதிலை கேட்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு இந்த நிஷாவோட பேச்சை கேட்டு கேட்டது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக கம்பெனி வந்துட்டு அந்த டெண்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்களே கொஞ்சம் எனக்கு பக்க பலமாக உதவி பண்ணி அந்த ஒரு மேட்ரை முடிச்சு தரீங்களான்னு நம்ம கதிரேசன் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லியோட நிலைமையை பார்த்தா ரொம்பவே பாவமாக இருக்குங்க. நம்ம மனோகரனும் வந்துட்டு ஏதாச்சும் பண்ணி இந்த மல்லிக்கு வந்துட்டு ஒரு நம்ம முடிவை தெரியப்படுத்தணும். ஏன்னா இந்த ரேணுகா பண்ணிட்டு இருக்கிற ஆட்டத்துக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அளவே கிடையாது. ஏன்னா அவளுடைய சுயரூபத்தினால நம்ம மல்லி தான் வந்துட்டு பாதிக்கப்பட போகிறான்னு எவ்வளவோ வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கான வலையில் இன்னும் வசமாக வந்துட்டு இந்த ரேணுகா சிக்கலைங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த நிஷாக்கு இந்த ரேணுகாவுக்கும் சரியான பதிலடியாக ஒரு போட்டி தாங்க அமைய போகுது. ஏன்னா எதுக்கு இந்த விஜயும் இந்த ரேணுகாவையும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டோன்னு நம்ம நிஷாவே நினைக்கிற அளவுக்கு இந்த விஜய் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படியாச்சு இந்த ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி அந்த ஒரு டெண்டரை வந்துட்டு இந்த கதிரேசன் கூட இருந்தாவா நம்ம நிஷா வந்துட்டு உரிமை கொண்டாட முடியும்னு இந்த ராஜேஸ்வரி சொன்ன ஒரு வார்த்தை நம்பி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே நடந்துட்டு இருக்கிற மர்மம் எல்லாமே வந்துட்டு தலைகீழாக நடந்துட்டு இருக்குங்க. சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த கதிரேசனும் இந்த நம்ம விஜயை வந்துட்டு நீங்கள் மாப்பிள்ளை இது பக்க பலமாக எனக்கு உதவி பண்ணுங்கள், நம்ம மல்லிக்கும் இந்த நிஷாவுக்கும் சரிங்க ரொம்பவே ஒரு போட்டியாக தாங்க மாறப்போகுது. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான விளைவுகளை வந்துட்டு நம்ம விஜயை சந்திக்க போகிறாங்களா இல்லை நம்ம கதிரேசன் சந்திக்க போகிறாங்களான்னு எதிர்பார்ப்போம். Thanks for வாட்சிங்.